நாமத்தை நிறைய எடுக்கலாம். ஏகோவா ஷம்மா, ஏகோவா ராஃபா, ஏகோவா ரூபா, எபினேசர், எல்ஷடாய், இப்படி நிறைய நாமங்களை நம்ம வேதத்துல என்ன செய்யலாம், பார்க்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம என்ன பண்ணணும்னா, கர்த்தரை துதிக்கிற விதத்துல முதலாக அவருடைய நாமத்தை சொல்லி, அதிசயமானவரே உம்மை துதிக்கிறேன், ஆலோசனை கர்த்தாவே உம்மை துதிக்கிறேன், யெகோவா ராஃபா சுகம் கொடுக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம என்ன பண்ணணும், ஆண்டுடைய நாமங்களை சொல்லி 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 துதித்து பழக வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த துதி உண்மையிலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆமென். ஒரு ராஜா கிட்ட போனா முதல்ல என்ன பண்ணுவாங்க, ராஜாவை சொல்லி புகழாரம் பாடுவாங்க. அப்படிதானே? ராஜாவை குறித்து ராஜா நீங்க அப்படி, ராஜா நீங்க இப்படின்னு சொல்லி ராஜாவை குறித்து புகழ்ந்து பாட்டு பாடுவார்கள். அதை போலதான் நம்ம ஆண்டுடைய சமூகத்துல வரும் பொழுது கர்த்தரை குறித்து நம்ம ராஜாதி ராஜாவை குறித்து நாம் என்ன செய்ய வேண்டும், புகழ்ந்து பாட வேண்டும். அல்லேலூயா. அவருக்கு இருக்க நாமத்தெல்லாம் சொல்லி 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 நாம துதிக்க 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 அவருடைய கிருபை இன்னும் அதிகமாய் நமக்கு பெருகும். அல்லேலூயா. கிருபை அதிகமாய் பெருக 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 நாம என்ன செய்வோம், ஆசீர்வாதத்துல பெருகி கொண்டே இருப்போம், மேன்மையில பெருகி கொண்டே இருப்போம், உயர்வுல பெருகி கொண்டே இருப்போம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப முதல் பகுதி என்ன சொன்னா, கர்த்தருடைய நாமத்தை சொல்லி நாம் துதித்து பழக வேண்டும். ஆமென். இரண்டாவதாக பாத்தீங்கன்னா 5ஆம் வசனத்துல இருந்து 9ஆம் வசனம் வரை பாருங்க. கர்த்தருடைய படைப்பை சிருஷ்டிப்பை சொல்லி கர்த்தரை துதிக்கிறதை பார்க்க முடிகிறது. வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பகலிலால சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரவிலால சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதுல வந்து ஷார்ட்டா தான் போட்டிருக்கு. அந்த முதல்ல கர்த்தருடைய நாமத்தை குறித்து அதுல ஷார்ட்டா தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா வேதத்துல ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நாமங்களை நம்ம பார்க்க முடியும். அந்த நாமங்களெல்லாம் சொல்லி கர்த்தரை நாம் துதிக்கும் பொழுது கர்த்தர் நம்ம என்ன செய்வாரு, ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. போன வாரம் கூட ஒரு சம்பவத்தை சொன்னேன், அப்படிதானே?
பாப்பா சிக்கன் சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா, ஆனா அப்பாட்டியோ பணம் இல்லை. ஆனா அந்த நேரத்துல அவங்க என்ன பண்ணாங்க? கர்த்தருடைய நாமத்தை சொல்லி சொல்லி துதித்தார்கள். துதிக்கும் பொழுது என்ன நடந்தது? சுட சுட சிக்கன் பிரியாணி வந்தது. நல்ல குளிர செலவு பண்ணும்படிக்கு கர்த்தர் ஒரு கட்டு பணத்தை கொடுத்தாரு. ஒரு மனிதனை எழுப்பி கர்த்தர் கொடுக்க வைத்தார். காரணம் என்ன தெரியுமா? அந்த மனிதன் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி, நீர் அதிசயமானவர், நீர் அற்புதங்களை செய்கிறவர் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை துதித்து கொண்டே இருந்தார். கர்த்தர் அதே மாதிரி அவருக்கு அதிசயத்தை செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல ரெண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா அவருடைய சிருஷ்டிப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல கொஞ்சம் தான் சொல்லப்பட்டிருக்கு, ஆனா அவருடைய படைப்புகள அதிகம். அல்லேலூயா. ஆதியாகமம் புஸ்தகத்துல 1 அதிகாரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் படைத்ததை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷனை எப்ப படைச்சாரு தெரியுமா? கடைசியா படைச்சார். ஏன் சொன்னா முதல்ல மனுஷனை படைச்சிட்டு அப்புறம் மத்ததெல்லாம் படைச்சா மனுஷன் திகைச்சு போயிடுவான், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போயிடுவான், வாழ்வதற்கு திகைத்து போய் விடுவான் என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்றார்? முதல்லயே ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் படைத்து விடுகிறார், எல்லாவற்றையும் சிருஷ்டித்து விடுகிறார். அல்லேலூயா. ஆதியாகமம் 1 அதிகாரத்துல நீங்க தெளிவா வாசித்தீங்கன்னு சொன்னா நமக்கு